மகா பெரியவா சந்நியாசம் ஏத்துண்டு ஆச்சாரியால பீடம் ஏத்துண்டு பத்து பன்னிரண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடந்த சம்பவம் இது. அப்போது ஆச்சாரியாளுக்கு சின்ன வயசு. அவரோட மகிமையெல்லாம் பலருக்கு புரியாத காலகட்டம். மடத்துக்கு புதுசாக வர்ற பக்தர்கள் பலர் ஆச்சாரியா இவ்வளவு சின்னவராக இருக்காரே, இவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லலாமா வேண்டாமா தயங்குவது உண்டு. வேதம் புராணங்களில் சந்தேகம் கேட்க வர்றவளா இருந்தால் இவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா, கேட்கலாமான்னு தயங்கி நிற்பா. சிலர் இன்னும் ஒருபடி மேலே போய் இவர்கிட்ட எதுக்கு நம்ம குறையை சொல்லணும்னு அப்படியே திரும்பி போயிடலாம்னு நினைக்கிறதும் உண்டு. ஆனால் யாராக இருந்தாலும் ஒரே ஒரு தரம் மகா பெரியவா முன்னால் வந்து நின்றுட்டானா அவளோட எல்லா சந்தேகமும் போயிடும். உதிக்க போகிற சூரியன் பல சூரியனாகத்தான் இருக்கும். அது உச்சியில் ஏறினதுக்கு அப்புறம்தான் அதோட உக்கிரம் தெரியுங்கிற மாதிரி தொலைவில் இருந்து பார்க்குறச்சே பாலகனா தெரியற பரமாச்சாரியா முன்னால் வந்து நின்னாதான் அவர் பாலகன் இல்லை, பரமேஸ்வரனே என்று புரியும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் ஒரு நாள் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் மடத்துக்கு வந்திருந்தார்கள். அவர்களில் வெளியூர்லேருந்து காஞ்சிபுரத்துக்கு க்ஷேத்ராடனம் வந்த பக்தர் கூட்டம் ஒன்றும் இருந்தது. காமாட்சியை தரிசனம் பண்ண வந்த அவர்களாம் இங்கே ஆச்சாரியா இருக்கார்னு தெரிஞ்சதும் அவரை தரிசனம் செய்ய வந்திருந்தா. வந்தவாளில் பலர் ஆச்சாரியாலை தரிசனம் பண்ணுறது இதுதான் முதல் தரம். சிலர் ஏற்கனவே வந்தவா. ஏற்கனவே வந்திருந்தவா ஆச்சாரியாலோட பெருமையை வராதவாளுக்கு சொல்லிட்டு இருந்தா. அதையெல்லாம் கேட்டுண்டு எல்லோரும் வரிசையாக வந்து மகா பெரியவாளை நமஸ்காரம் செஞ்சு அவர்கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டுண்டு இருந்தா. அப்போது அந்த கூட்டத்தில் வந்திருந்த ஒரு தம்பதி மட்டும் வரிசையிலிருந்து பாதியிலேயே திரும்பி வெளியே போய் நின்றுட்டா. அவ கூட வந்தவா எல்லோரும் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு வெளியில் வந்ததும் ஆச்சாரியாலை நீங்கள் ஏன் தரிசனம் பண்ண வரலைன்னு பலரும் அவாகிட்ட கேட்டா. இங்கே மடத்தில் ஆச்சாரியா இருக்கார்னதும் அவர்கிட்ட எங்கள் பிரச்சனை ஒன்றை சொல்லி அதுக்கு பரிகாரம் ஏதானும் இருக்கான்னு கேட்கலாம்னு நினச்சிட்டு தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா அவர் ரொம்ப சின்னவராக இருக்கிறார். இவர்கிட்ட எப்படி எங்கள் பிரச்சனையை சொல்கிறது, அதுக்கு ஆலோசனை எப்படி கேட்குறது, இதெல்லாம் சரி வராதுன்னு தோணித்து அதான் வெளியில் வந்துட்டோம். அவ சொல்லிட்டு இருந்த சமயத்திலேயே ஆச்சாரியலோட அணுக்க தொண்டர் அங்கே வந்தார். இங்கே தீராத வயிற்று வலியால் தவிக்கிற ஒரு மாமி வந்திருக்காளாமே, அவ யாரு? அவளை ஆச்சாரியா அழைச்சுண்டு வர சொன்னார் அப்படின்னார். அதை கேட்டதுதான் தாமதம். அப்படியே பதறிப்போன அந்த தம்பதி, அந்த மாமி கொஞ்சம் தயக்கத்தோட எனக்குத்தான் வயிற்று வலி என்று வார்த்தைகளை முடிக்காமல் இழுக்க அந்த தொண்டர் அவசரமாக அவளை கூட்டிட்டு போனார். மகா பெரியவா முன்னாலேயே போய் நின்னா அந்த தம்பதி. இவர் எப்படி என்னோட வயிற்று வலியை தெரிஞ்சுண்டாருங்கிற மாதிரியான ஆச்சரியம் அந்த மாமி முகத்தில் பட்டவர்த்தனமாக தெரிஞ்சது. என்ன அடி வயித்தை பிசையறாப்புல வலிக்கிறதா? டாக்டர் எல்லாம் அல்சர் ரொம்ப அதிகமாயிடுத்து, தீவிரமாக சிகிச்சை பண்ணியாகணும்னு சொல்கிறாளா? அவாகிட்டே கேட்டுண்டே சாத்துக்குடி பழம் ஒன்றை எடுத்து கையில் வச்சு உருட்டிண்டு இருந்தார் மகா பெரியவா. ஆமாம், நேரத்துக்கு சாப்பிடாததால் வயிற்றுல அமிலம் அரிச்சு புண்ணாயிடுத்தாம், குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறா டாக்டர்கள். அடிக்கடி தாங்க முடியாமல் வலிக்கிறது சொன்ன அந்த மாமியோட கண்ணில் இருந்து வலி தாங்காமல் ஜலம் வலிய தொடங்கியது. தான் கையில் வைச்சு உருட்டிண்டு இருந்த சாத்துக்குடியை சட்டுன்னு அந்த மாமியோட ஆத்துக்காரர்கிட்டே தூக்கி போட்டார் மகா பெரியவா. அதை உடனே உரிச்சு குடு கட்டளை மாதிரி சொன்னார். ஏதோ ஒரு உத்வேகத்தில் அவரும் அந்த பழத்தை உரிச்சு ஆத்துக்காரிக்கு கொடுத்தார். தாங்க முடியாத வயிற்று வலியில் தவிச்சுண்டு இருந்த அந்த மாமி ஒவ்வொரு சுளையாக வாங்கி ஏதோ குழந்தை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு முடிச்சா. இத்தனையும் ஒரு சில நிமிடத்தில் நடந்தது. அதுக்கு அப்புறம் நடந்தது தான் பேரதிசயம். அது வரைக்கும் வலியால் துடிச்சுண்டு இருந்த அந்த மாமி இது வரைக்கும் வலிச்சதெல்லாம் கனவா நனவாங்கிற மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டா. இது வரைக்கும் என்னை வாட்டிட்டு இருந்த வலி போன இடம் தெரியலை. சாதாரணமாக இந்த வலி வந்துட்டா ரெண்டு மூணு மணி நேரமாவது என்னை வாட்டி வதைச்சிடும். மருந்து எடுத்துண்டாலும் அது வேலை செய்கிற வரைக்கும் சகிச்சுண்டு இருக்கணும். ஆனால் இப்போது ரொம்பவே ஆச்சரியமாக எனக்கு வலி போன இடம் தெரியலை. ஆச்சாரியா தந்த பழத்தோட முதல் சுளையை தின்னதுமே என்னோட வலி குறைய ஆரம்பிச்சிடுத்து. முழுசா தின்னு முடித்ததும் எனக்கா வலிச்சுதுங்கிற மாதிரி பூரணமாக நிவர்த்தி ஆயிடுத்து. வார்த்தைகள் நெகிழ கண்ணு கசிய சொன்னார் அந்த மாமி.
நின்னுண்டே இருந்த அவர் ஆத்துக்காரர் மாமி சொல்லி முடிச்ச மறுகணமே அப்படியே சாஷ்டாங்கமாக ஆச்சாரியார் திருவடியிலே விழுந்தார். எங்களை மன்னிச்சுடுங்கோ, இவ்வளவு சின்னவரா இருக்கேளேன்னு நாங்க சந்தேகப்பட்டோம். ஆனா நாங்க சொல்லாமலே என் ஆத்துக்காரியோட பிரச்சனையை தெரிஞ்சுண்டு அது போகிறதுக்கும் மருந்தாட்டம் ஒரு கனியை பிரசாதமாகவும் தந்து எங்க கண்ணை திறந்துட்டேல் தழுதழுப்பா சொன்னார். மௌனமாக ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக்கி அந்த பெண்மணிக்கிட்டே கொஞ்சம் குங்கும பிரசாதத்தை கொடுத்து ஆசீர்வதிச்சார் மகா பெரியவா. அந்த பெண்மணிக்கு தீராத வயிற்று வலின்னு ஆச்சாரியாளுக்கு எப்படி தெரிஞ்சது? அதிசயம்னா அதை விட பேரதிசயம் ஒரே ஒரு சாத்துக்குடியை தந்து அவளோட வியாதியை போக்கினது. இதெல்லாம் சாட்சாத் அந்த பரமேஸ்வரனோட அம்சமான மகா பெரியவாளோட லீலை இல்லாம வேறு என்ன? மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.